கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய தியானத்துக்குரிய பகுதி சங்கீதம் 42:1. மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. ஆமென், ஆமென். இந்த வேளையில கூட நம்ம ஏசப்பா கிட்ட ஏதோ ஒரு காரியத்துக்காக ஜெபிச்சுக்கிட்டே இருந்திருப்போம். அந்த காரியங்களுக்கு நம்ம வந்து பதில் பெற்றுக்கொள்ளாமல் இருப்போம். ஆனால் அதனால நம்ம ஜெபம் பண்ணுற விதத்தை நம்ம மாற்றிக்கணும். ஜெபிக்கிற போது நம்ம ஏசப்பா இதை நீங்கள் பண்ணுங்க, இதை நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறத விட, ஏசப்பா இது உங்களால் மட்டும்தான் முடியும் அப்படின்றத உணர்ந்து நம்ம கர்த்தர்கிட்ட கேட்கணும். நம்மளுடைய ஆத்மா அதை வந்து வாஞ்சிக்கணும். நம்மளோட ஆத்மா தேவனையே வாஞ்சிக்கணும். அதை மாதிரி நம்ம ஜெபிக்கணும். இதுக்காக வேதாகமத்துலேருந்து ஒரு 2 எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போம். எண்ணாகமம் 20:16 கர்த்தரை நோக்கி நாங்கள் மன்றாடினோம், அவர் எங்களுக்கு செவி கொடுத்து ஒரு தூதனை அனுப்பி எங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார். இந்த இடத்துல கூட இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து எண்ணாகமம் 20:16 நம்ம பார்க்குறோம். இவங்க எல்லாரும் ஏசப்பா கிட்ட, ஏசப்பா எகிப்திலிருந்து எங்களை புறப்பட பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சும்மா வெறுமனையாக கேட்கல, அவங்க மன்றாடி கேட்குறாங்க. அவங்களோட ஜெபம் எப்படிப்பட்ட ஜெபமாக இருக்குது, மன்றாடின ஜெபமாக இருக்குது. ஸோ அதனால அவங்க அதை அதனால அவங்க அந்த ப்ரேயரை வந்து வாய்க்க பண்ணினாங்க, ஏசப்பா வாய்க்க பண்ணினாங்க. ஓகேங்களா? அண்ட் இன்னொரு எக்ஸாம்பிள் கூட ஆதியாகமம் 19 1ஆம் அதிகாரம் இப்படியா இருக்குது. இந்த இரண்டு தூதரும் சாயங்காலத்திலே சோதோமுக்கு வந்தார்கள். லோத்து சோதோமின் வாசலிலே உட்கார்ந்திருந்தான். அவர்களை கண்டு லோத்து எழுந்து எதிர்கொண்டு தரை மட்டும் குனிந்து, ஆண்டவன்மார்களே, அடியேனுடைய வீட்டு முகமாய் நீங்கள் திரும்பி உங்கள் கால்களை கழுவி ராத்தங்கி காலையில் எழுந்து பிரயாணப்பட்டு போகலாம் என்றான். அதற்கு அவர்கள், அப்படியல்ல, வீதியிலே ராத்தங்குவோம் என்றார்கள். 3ஆம் வசனம் கூட பார்ப்போம். இங்கே இவங்களுடைய ப்ரேயர் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இங்கே லோத்தோடைய ப்ரேயர் எப்படி இருக்குன்னு பாருங்க. அதே 19ஆம் அதிகாரம்ல 3ஆம் வசனம், அவன் அவர்களை மிகவும் வருந்தி கேட்டுக்கொண்டான். அப்பொழுது அவனிடத்திலே திரும்பி அவன் வீட்டிலே பிரவேசித்தார்கள். அவன் புளிப்பில்லாத அண்ட் அவங்க வந்து வந்த புருஷர்மார்களை வந்து விருந்து பண்ணி அவங்கள வந்து உபசரிக்கிறாங்க. இப்படி அவன் வந்து வருந்தி கேட்டதுனால அதுக்கான ஆன்சர் என்ன, அதுக்கான ஒரு பிளெஸிங்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதே அதிகாரம்ல, அதாவது அதிகாரம் 19ஆம் அதிகாரம்ல 16ஆம் வசனம் பார்த்தீங்கன்னா, அவன் தாமதித்து கொண்டிருக்கும் போது கர்த்தர் அவன் மேல் வைத்த இரக்கத்தினாலே. இங்கே வந்து இவங்க எல்லாரும் சொல்கிறாங்க, லைக் சோதோமுக்கு வந்து இங்கே வந்து புருஷர்மார்கள் வந்து லோத் அலர்ட் பண்ணுறாங்க. லைக் நாங்கள் வந்து இந்த தேசத்தை வந்து அழிக்க போகிறோம், இங்கே வந்து கூக்குரல் வந்து கர்த்தருடைய சமூகத்தில் ரொம்ப பெரியதாக இருக்குது, நாங்கள் இதை அழிக்க போகிறதுனால உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுடைய பிள்ளைகளையும் நீங்கள் வந்து காத்துக்கொள்ளுங்கன்னு சொல்கிறாங்க. அண்ட் லோத்தும் கூட போகிறாரு. அவங்களுடைய மருமகன்மார்கள் 2 பெண் பிள்ளைகள் அவருக்கு. அவங்க என்ன பண்ணுறாங்க, 2 மருமகன்மார்களையும் பிரயாசம் பண்ணுறாரு. லைக் அவங்க வந்து இந்த தேசம் வந்து அழிய போகுது, ஸோ நம்ம இங்கேருந்து புறப்பட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி அலர்ட் பண்ணுறாங்க. ஆனால் இங்கே வந்து அவர்களுடைய கண்கள் வந்து திறக்கப்படலை. அவங்க வந்து லோத்தை வந்து பரியாசம் பண்ணுறாங்க, அவங்கள பார்த்து சிரிக்கிறாங்க. இதை பார்த்து லோத் வந்து இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கும்போது ரொம்ப தாமதமாகுது. இதை 16வது வசனத்தில் நம்ம படிக்கிறோம். அவன் தாமதம் ஆக்கி கொண்டிருக்கும் போது கர்த்தர் அவன் மேல் வைத்த இரக்கத்தினாலே அந்த புருஷர் அவன் கையையும் அவன் மனைவியின் கையையும் அவன் 2 குமாரத்திகளின் கையையும் பிடித்து அவனை பட்டணத்திற்கு வெளியே கொண்டு போய் விட்டார்கள். ஆமென், ஆமென். இந்த இடத்துல பாருங்க, லோத் வந்து வருத்தப்பட்டு ஜெபித்தது, வருந்தி கேட்டுக்கொண்டார், ரொம்ப ப்ளீஸ் பண்ணி கேட்டுக்கிட்டாங்க. ஸோ அதுக்கான பலன் 16வது வசனத்தில் கர்த்தர் அவங்களுக்கு கொடுத்தாங்க. அந்த தேசத்துலேருந்து அவங்க குடும்பத்தை வந்து கர்த்தர் வந்து சேவ் பண்ணாங்க. இப்போ கூட நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்க இந்த வேளையில் கூட நம்ம வாழ்க்கையில் நிறைய யோர்தான்கள் நம்மளுடைய வாழ்க்கைக்கு எதிராக இருக்கிறதா? அந்த யோர்தான்களை பிளக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்காங்க. அவங்கக்கிட்ட நம்ம மன்றாடி நம்ம ஆத்மாவை நம்ம மீட்டுக்கொள்ளும்படியாக தேவன்கிட்ட மன்றாடுவோம். அவங்கக்கிட்ட வருந்தி கேட்டுப்போம். ஏசப்பா எவ்வளோ பெரிய காரியங்களும் செய்ய வல்லவராக இருக்காங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா இந்த வேளையில கூட ராஜா உம்முடைய வார்த்தைகளை அப்பா சுமக்கிற பிள்ளைகளை ஆண்டவரே எங்களை நீர் ஆசீர்வதித்ததுக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா எந்த காரியத்துக்காக எங்களை நீர் தேர்ந்தெடுத்தீரோ, அப்பா எந்த காரியத்துக்காக எங்களை நீர் முன்குறித்தீரோ ஆண்டவரே, ஒவ்வொருத்தரும் அதுக்காக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே நீர் ஆசீர்வதித்து நீர் வழி நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.